நான் பொறுப்பேற்ற பிறகு அம்மாவுடைய அரசு 6 மாவட்டங்களை புதிதாக உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு தெரியலனா தெரிஞ்ச அதிகாரிகிட்ட கேட்டாவே தெரிஞ்சுக்க. ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்துருக்கிறேன். 11 அரசு மருத்துவக் கல்லூரி, 6 சட்டக்கல்லூரி, அம்மா இருக்கும்போது ஒரு சட்டக்கல்லூரி, 7 சட்டக்கல்லூரி. அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்திருக்கிறோம் இந்த மக்களுக்கு. அதோட 21 பாலிடெக்னிக் கல்லூரி கொடுத்திருக்கிறோம். 21 பாலிடெக்னிக் கல்லூரி. இந்த பகுதியிலையும் ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்திருக்கிறோம். கொடுத்திருக்குமா இல்லையா? இந்த சீர்காழியில இன்னும் ஒரு பக்கம் சொன்னாரு 5 நாளைக்கு முந்தி, edappadi palanisamy படிப்பு கசக்கிறதுங்கிறாரு. கசந்தாவா இவ்வளவு கல்லூரி நான் கொடுத்திருப்போம். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களால் ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வர முடிஞ்சுதா? ஒரு மாவட்டத்தை உருவாக்க முடிஞ்சுதா? ஒரு விவசாயி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரா பொறுப்பேற்று 6 மாவட்டத்தை கொடுத்தோம். மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம் மருத்துவமனை கொடுத்தோம்.